ஓங்குக ஓங்குக ஓங்குக. ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
எங்களோட ஸ்டாலின் மிகப்பெரிய ப- பணி சுமையினுடைய பணி அழுத்தத்தில் இருந்து வருகிறோம். அதற்கு நாங்கள் கேட்பது,
தமிழக வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் நாற்பத்தி எட்டு மணி நேர தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தால அரசு அலுவலகங்கள் வெறிச்சோடி போச்சு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அதிக அளவுல நடத்துறதால போதிய கால அளவு இல்லாம பணி நெருக்கடி ஏற்படுறதா வருவாய்த்துறை அலுவலர்கள் திமுக அரசு மேல குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதனால வாரத்துக்கு இரண்டு முகாம்கள் நடத்தணும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பணும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக அரசை கண்டிச்சும் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க.
பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு, குறைக்காதே, குறைக்காதே, கருணை அடிப்படையில் பணி நியமனத்தை ஐந்து சதவீதமாக குறைக்காதே.
உங்களோட ஸ்டாலின் மிகப்பெரிய ப- பணி சுமையினுடைய பணி அழுத்தத்தில் இருந்து வருகிறோம். அதற்கு நாங்கள் கேட்பது, ஒரு வட்டத்திற்கு ஒரு துணை வட்டாட்சியர் வீதம் முன்னூத்தி பதினேழு வட்டத்திற்கும் முன்னூத்தி பதினேழு துணை வட்டாட்சியர், முன்னூத்தி பதினேழு சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் என்ற காலி பணியிடங்கள், புதிய பணியிடங்களை தந்தால் மட்டும்தான் இந்த பணி அழுத்தத்திலிருந்து நாங்கள் மீள முடியும். அதேபோல் அதற்கான நிதி ஆதாரத்தையும் கொடுக்க வேண்டும். அதேபோல் அந்த முகாமில் நான்கு நாட்கள் இருப்பதை இரண்டு நாட்களாக, வாரத்திற்கு நான்கு நாள் இருப்பதை இரண்டு வாரங்களா இரண்டு நாட்களாக குறைப்பதற்கு என ஏழம்ச கோரிக்கையை கேட்டுள்ளோம். எனவே
நெல்லை, சேலம்னு பல மாவட்டங்கள்ல இந்த போராட்டத்தால சான்றிதழ்கள் உள்ளிட்ட பணிகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு வந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
மேம்படுத்தப்பட்ட ஊதியம் இ- இருபது ஆண்டு காலமாக மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை எங்களுக்கு தனி ஊதியத்தை தாங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்வதற்கு வருவாய்த்துறை இருந்து வருகிற நேரத்தில் எங்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை தர வேண்டும் என்று கேட்டோம். அதுவும் தரவில்லை. இப்பவும் பேரிடர் மேலாண்மை துறை தொண்ணூத்தி ஏழு காலி பணியிடங்கள் இன்னைக்கு வந்து இரண்டாண்டு காலமாக ஒட்டுமொத்த பேரிடர் மேலாண்மையும் ஆ, ப- சந்திக்கக்கூடிய ஒரு துறை, அதற்கு தொண்ணூத்தி ஏழு காலி பணியிடங்கள் அந்த துறைக்கே கொடுக்கப்படாமல் ஏமாற்றி வர வருகிற சூழலில் இருக்கிறது. அதை வழங்குவோம், அவுட் சோர்சிங்ல வழங்குவோம் சொல்லியிருக்கிறது. அது ஏற்புடையது அல்ல என ஒட்டுமொத்த நிர்வாகத்தினுடைய கூட்டத்தின் அடிப்படையிலே ஏ- ஏற்புடையதாக செய்யப்பட்டது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.